வமன் வஸலஹா, யார் இந்த உலகத்தில் இரத்த பந்தத்தை சேர்ந்து நடந்தீர்களோ, தாயோடு தகப்பனோடு இரத்த உறவுகளோடு சேர்ந்து நடந்தார்களோ, வசல்துஹு, கியாமத்துடைய நாளையில் என்னுடைய ரஹ்மத்தோடு நான் அவனை சேர்த்துக் கொள்வேன். வமன் கதஅஹா, யாரு அந்த இரத்த பந்தத்தை உலகத்தில் துண்டித்து வாழ்ந்தீர்களோ, உங்களை நான் கியாமத்துடைய நாளையில் என்னுடைய ரஹ்மத்தை விட்டும் துண்டித்து நரகம் அனுப்பி விடுவேன். முஸ்லிம்ல வருகிறது, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இரத்த பந்தத்துக்கு அல்லாஹ் கியாமத்துடைய நாளையில் உருவம் கொடுப்பான். ரத்த பந்தம் ரத்த பந்தம் பேசுறோம், ரத்த பந்தம் கண்ணுக்கு விளங்குதா? கண்ணுக்கு விளங்க. சகோதரர்களே, எப்படி நாங்கள் தொழக்கூடிய தொழுகைகள், அமல்கள், இபாதத்துகள் எதுவுமே எங்கட கண்ணுக்கு விளங்காது. ஆனால் கியாமத்துடைய நாளையில் அல்லாஹ் மீசான் தராசை வைத்து அந்த மீசான் தராசில் நாங்கள் தொழுத தொழுகைகளுக்கு, செய்த அமல்களுக்கு உருவம் கொடுப்பான். அப்படியே உருவம் கொடுத்து தராசில போட்டு நெருப்பானாம் அல்லாஹ். அத போல இரத்த பந்தத்துக்கும் அல்லாஹ் உருவம் கொடுப்பான். உருவம் கொடுத்த உடனே அப்படியே அந்த இரத்த பந்தம் போய் என்ன செய்யுமாம்? அல்லாஹுடைய அரிசில தொங்குமா. அல்லாஹ்வுடைய அரிசில தொங்குமா. அபூதாவுதுல வருது, யதகல்லமு பிலிசானின் தல்கின், அல்லாஹ் அதுக்கு நாக்கை படைப்பான், வாயை படைப்பான். அந்த இரத்த பந்தம் பேச ஆரம்பிக்கும். எல்லாரும் போவாங்க அந்த வழியால, எல்லாரும் அதாலதான் போகணும், வேற வழி இல்லை. உலகத்துல மாறி ஷார்ட்கட் ஷார்ட்கட் எல்லாம் அங்க கிடையாது. அவ்வளவு பேரும் அதாலதான் போகணும். திரும்பியும் போக முடியாது. திரும்பி ஓடுறது ஒளிறது அதெல்லாம் அங்க கிடையாது. ஒவ்வொருவராக காட்டி காட்டி சொல்லுமாம், இதோ போறான் இவன், என்னை உலகத்தில் சேர்ந்து நடந்தவன், யா அல்லாஹ் இவன் இனி சொர்க்கம் அனுப்பு. இதோ போறாரே இவர் என்னை துண்டித்து உலகத்தில் வாழ்ந்தவர், இவரை நீ நரகம் அனுப்பு. அல்லாஹ் அது சொல்வதை செய்வான். சாதாரண விடயம் அல்ல சகோதரர்களே. ஆனால் இன்று கை சேதத்துக்குரிய விடயம் என்ன தெரியுமா? எத்தனையோ பேர் பல வருடங்களாக கூட பிறந்த நானா தம்பி, தாத்தா தங்கச்சி, மாமா மாமி, எத்தனையோ இரத்த பந்தங்கள், இவைகளெல்லாம் ஒரு புறம் இருக்க, ஆக கேவலம் மூதேவித்தனம், தன்னை பெற்று வளர்த்த தாய் தகப்பனோடு கூட பேசுவது கிடையாது. உங்களுக்கு எப்படி அல்லாஹுடைய உதவி இறங்கும்?